அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயவேணுகோபால். 1 Minute Rule என்ற வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு லக்னாதிபதியும் புதனும். ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதியும் புதனும் எந்த விதமான பாதிப்புகளும் இல்லாமல் நல்ல நிலைமையில் இருந்து விட்டால் இந்த ஜாதகருக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகள் கிடைத்து கொண்டே இருக்கும். காரணம் என்னென்னா, இவங்க எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறையை பற்றிய அறிவை நாள்தோறும் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. தேடுதல் என்பது இவர்களிடம் இருந்து கொண்டே இருக்கும். அப்போ எந்த ஒரு துறையிலும் நாம் ஜெயிக்க வேண்டும்னா தேடுதல் என்பது இருக்க வேண்டும். அப்போ அந்த துறையில் என்னென்ன புதிய விஷயங்கள் வருதோ அந்த விஷயங்களை நாள்தோறும் கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். அப்போ கற்றுக்கொள்வதற்கு ஒரு ஜாதகத்தில் புதன் நல்ல நிலைமையில் இருக்க வேண்டும், லக்னாதிபதியும் நல்ல நிலைமையில் இருக்க வேண்டும். அப்போ உங்கள் ஜாதகத்தில் லக்னாதிபதியும் புதனும் நல்ல நிலைமையில் இருந்து விட்டால் நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறை பற்றிய விஷயங்களை நாள்தோறும் அப்டேட் செய்து கொண்டே இருப்பீர்கள். வாழ்க்கையில் வெற்றியடைந்து கொண்டே இருப்பீர்கள். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்கள் வேறுபடும். நன்றி, வணக்கம்.